இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் என்று யாரையெல்லாம் அழைக்கப்படுகிறதோ, யாரையெல்லாம் இந்த மக்கள் சொல்லுகிறார்களோ, அவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் தான், அல்லாஹ்வுடைய வலிமார்கள் தான். நாங்க போய் அல்லாஹ்ட்ட கேட்கிற மாதிரி அவுலியாக்கள்கிட்ட கேட்கல, நாங்க இவர்களை கொண்டு அல்லாஹ்வை அணுகுகிறோம். அப்படித்தானங்க சொல்றாங்க எல்லாரும். இவர்கள் மூலியமாக அல்லாஹ்வை நெருங்குகிறோம். எங்கேயாவது அல்லாஹ் நபியே பாவிகள் உன்னிடத்திலே வந்தா அவர்கள் உன்னிடத்திலே கேட்கட்டும், நீ என்னிடத்திலே கேள் என்று சொல்லி இருக்கிறானா? அல்லது நபியே பாவிகள் உன்னிடத்திலே வந்தால் அவர்கள் முன்னால் சென்ற இறை நேசர்களை அழைக்கட்டும், அந்த இறை நேசர்கள் என்னிடத்திலே கேட்கட்டும் சொல்லி இருக்கிறானா? அல்லாஹ் என்ன அழைக்கிறான் தெரியுமா? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே என்னிடத்திலே கேளுங்கள் பாவ மன்னிப்பை. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை காட்டுங்கள். ஒருவரை வைத்து ஒருவரை அணுகுவதற்கு அல்லாஹ்வுடைய தீனிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே எந்த அனுமதியும் இல்லை.